ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஃபேட்டி லிவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். Fatty liver பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு உடம்புல வேறு ஏதோ ஒரு தொந்தரவுக்காக ஸ்கேன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரிப்போர்ட்டில் grade one fatty liver, grade two fatty liver அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துட்டு வரும். இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இதை சரி பண்ணிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். Fatty liver அப்படின்னா என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபேட் வந்துட்டு லிவர் செல்ஸ்குள்ளே போய் டெபாசிட் ஆகிறது தான் Fatty liver அப்படின்னு சொல்கிறோம். லிவர் வந்துட்டு உடம்புல ஒரு பெரிய ஆர்கன். இது நிறைய வேலைகள் செய்து மெயினாக ஃபேட் மெட்டபாலிசத்தில் மேஜர் ரோல் லிவர் தான் எடுத்துக்குது. அதனால தான் ஃபேட் மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா உடனே Fatty liver பிரச்சனை வந்துட்டு வந்துடும். இந்த Fatty liver பிரச்சனை ரெண்டு டைப்பில் இருக்கும். ஒன்று வந்துட்டு ஆல்கஹாலிக் Fatty liver disease, இன்னொன்று non alcoholic fatty liver disease. Alcohol நிறைய எடுத்துக்கிறவங்களுக்கு லிவர் செல்ஸால் எல்லாம் டேமேஜ் ஆகிடும். அதனால ஃபேட் மெட்டபாலிசம் பண்ண முடியாது. அதனால தான் அவங்களுக்கு Fatty liver வந்துட்டு வரும். ஆனால் இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஆல்கஹால் எடுத்துக்காமல் இருக்கிறவங்களுக்கே இந்த Fatty liver பிரச்சனை வருது. இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபேட் லிவருக்குள்ளே போகிறது. லிவரால் ஃபேட் மெட்டபாலிசம் பண்ண முடியாத அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட் உள்ளே வருது அப்படின்னா அது எல்லாமே லிவர் செல்ஸ்குள்ளேயே டெபாசிட் வந்துட்டு ஆகிடும். இதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவு. நீங்கள் வந்துட்டு நிறைய ஃபேட் எடுத்துக்கிறது, நிறைய உங்களுடைய உடல் உழைப்புக்கு தேவையான அளவை விட நிறைய உணவுகள் எடுத்துக்கிறது, நிறைய சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டே வேலை பார்க்குறது, லேட் நைட்டில் நிறைய சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே தூங்க போகிறது, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட் லிவருக்குள்ளே போயிட்டு இந்த Fatty liver பிரச்சனை வந்துட்டு வரும். இது மட்டும் இல்லாமல் டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, பிளட்ல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த Fatty liver வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு இயர்லி ஸ்டேஜில் வந்துட்டு பெருசாக எந்த சிம்டமும் இருக்காது. ரொம்ப மைல்டான சிம்டம் ஏதாவது வந்துட்டு அவங்களுக்கு வயிறில் வலது பக்கம் மேல் வயிறில் வீக்கம் இருக்கலாம், இல்லைன்னா வலி இருக்கலாம், வயிறு உப்பிசமாக இருக்கலாம், இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வருமே தவிர ரொம்ப பெரிய சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. நீங்கள் ரொம்ப வருஷமாக Fatty liver பிரச்சனையில் இருக்கீங்க, உங்களுடைய டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் அப்படியே வச்சுருக்கீங்க, ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபைப்ரோசிஸ் ஆகி சிரோசிஸ் ஆகுது லிவர் அப்படின்னா அப்போ வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய டயட் அண்ட் லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து இந்த Fatty liver பிரச்சனையை சரி பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம இப்போ வந்துட்டு மூன்று வகையான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம் இந்த Fatty liver சரி பண்ணிக்கிறதுக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு தண்ணி. தண்ணி வந்துட்டு நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா தான் உடம்புகள் கழிவுகள் வந்துட்டு சேராது, உங்களுடைய லிவரில் டாக்ஸின் சேராது, லிவர் அதோடைய வேலையை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
செகண்ட் முக்கியமான விஷயம் தூக்கம். நல்லா தூங்கணும். நைட்டில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நீங்கள் நல்லா தூங்கணும். லேட் நைட் வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கிறது, பகலில் தூங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் நைட்டில் நல்லா தூங்குனீங்க அப்படின்னா தான் லிவர் செல்ஸ் டேமேஜ் ஆனாலும் அதையே அது சரி பண்ணிக்கிறது நீங்கள் தூங்குறப்ப தான். அதனால் நீங்கள் நைட்டில் நல்லா தூங்குறது ரொம்பவே முக்கியம். மூன்றாவது உணவு. உங்களுடைய உணவில் எக்ஸ்ட்ரா ஃபேட் நிறைய எடுத்துக்கிறது, ஆயிலில் ஃப்ரை பண்ண உணவுகள், நல்லா பேக் பண்ண உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, மைதா சேர்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, ஒயிட் சுகர் அதிகமாக எடுத்துக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்துட்டு உங்களுடைய உணவுகளில் நார்ச்சத்து அதிகமாக எடுத்துக்கணும். நிறைய பழங்கள், காய்கள், கீரைகள் எடுத்துக்க ஆரம்பிக்கணும். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நிறைய flax seed, sunflower seed, walnut, மீன் நிறைய எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணவில் மஞ்சள், இஞ்சி, வெந்தயம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், லவங்கப்பட்டை இதெல்லாம் நிறைய எடுத்துக்க ஆரம்பிங்க. நீங்கள் வந்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் நல்லா சூடான பாலில் ஒரு பிஞ்ச் நீங்கள் மஞ்சள் தூள் கலந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு இரண்டு நாட்கள் கற்றாழை ஜூஸ் எடுத்துக்கிறது, வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறது. தினமும் ஒரு நாலுலேருந்து ஐந்து கருவேப்பிலை எடுத்து நல்லா மென்று சாப்பிட்லாம். இல்லைன்னா அரைச்சிட்டு நீங்கள் மோரில் கலந்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் ரெகுலராக எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. நீங்கள் டீ காஃபி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இஞ்சியை நல்லா ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி எடுத்துக்கிறது. இல்லைன்னா லவங்கப்பட்டையை இடித்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்துக்கிறது. இல்லைன்னா பூண்டு ஒரு நாளைக்கு ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து நீங்கள் பாலில் வேக வச்சு எடுத்துக்கிறது. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா லிவரில் டாக்ஸின் சேராமல் பார்த்துக்கும், ஃபேட் மெட்டபாலிசம் நல்லாவே என்ஹான்ஸ் ஆகும், லிவரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபேட் வந்துட்டு நல்லாவே குறையும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.